Please subscribe Sadhguru Sai Creations.
கருணாகம் கொடை பிடிக்கும் கார்மேகந்தம் கொண்டவளே, கருணாகம் கொடை பிடிக்கும் கத்தி போல வேப்பலைய. உலகம் பூரா காய்க்காத மரம் காய்க்கணும், பூக்காத மரம் பூக்கணும், தீராத வென தீரணும்.
இன்னைக்கு நான் சேலம் மாவட்டத்துல இருக்கிற கற்பகம் கிராமத்துக்கு வந்திருக்கேன். சமீப காலமா இங்க இருக்கிற இருட்டுக்கல் முனியப்பன் கோவில் ரொம்பவே பிரபலமாயிட்டு வருது. சேர்வராயன் மலை அடிவாரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரம்யமான சூழ்நிலையில இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த கோவில் இருக்கிறத பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அதுவே மனசுக்கு ஒரு அமைதியை தருவதா இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே விசேஷமான சில பூஜைகளை நடத்துறாங்க. அதனால அப்ப மட்டும் கட்டுக்கடங்காத மக்கள் இந்த கோவிலுக்கு வராங்க. தம்பதிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு விசேஷமான பிரசாதம் தருவதா நான் கேள்விப்பட்டிருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பூஜை ஆரம்பமாக போகுது. குழந்தை இல்லாத ஏராளமான பெண்கள் அந்த பிரசாதம் வாங்கத்தான் இங்க காத்துக்கிட்டு இருக்காங்க.
கொரத்தீர வேணும் மாரியம்மா, பக்திய பக்தியுடன் பாடினேன் உண்மைதில் பராசக்திய துரோபதம்மா, நித்திய கல்யாணி நித்தமும் பாதமல நினைவில நினைத்திட தீருமோ பாவம் அம்மா, வானகிரி கர்மமணி குங்கும மத்மரி மதிருவ பாஞ்சாலி, நல்லதொரு சகப்பு சீலம் கார்மேகந்தம் கொண்டவளே, கருணாகம் கொடை பிடிக்கும் கார்மேகந்தம் கொண்டவளே, கருணாகம் கொடை பிடிக்கும் கத்தி போல வேப்பலைய.
ஏராளமான பக்தர்கள் கூட்டத்துக்கு நடுவுல பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கிற இவர் தான் இந்த கோவிலோட பூசாரி ஏழுமலை. இவர் ஏறக்குறைய ஒரு மந்திரவாதி மாதிரி கூழாங்கல்ல வச்சு வரவங்களுக்கு ஜோசியம் பாக்குறாரு. எதிரிங்களை அழிக்க முட்டையை மந்திரிச்சு கொடுக்கிறாரு. செய்வன வச்சவங்களை காட்டி கொடுக்க கோழிய தூக்குல போட பூஜை செய்யறாரு. இப்படி இந்த இருட்டுக்கல் முனியப்பன் கோவில் ஏறக்குறைய தமிழ்நாட்டோட மாந்திரீக மையமா செயல்படுதுன்னே சொல்லலாம். அதனால தான் இங்க எப்ப போனாலும் எக்கச்சக்கமான கூட்டம்.
கோவில் வளர வளர பக்தர்களோட செல்வாக்குல இப்ப சுயம்புக்கு பக்கத்திலேயே பெருசா ஒரு சிலைய வச்சு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால தான் எப்பவுமே உட்கார்ந்திருப்பாரு பூசாரி ஏழுமலை. பிரச்சனையோட இருக்கிறவங்க இவர்கிட்ட வரிசையில வந்து தங்களோட பிரச்சனைகளை சொல்றாங்க. இவர் ஒரு டாக்டர் மாதிரி வந்தவங்க பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி ஆளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்றாரு. சிலருக்கு தலையில தன்னோட மந்திரக்கோலை மட்டும் வச்சு எடுத்துடுறாரு. அடுத்து அங்க இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து வந்திருக்கிறவங்க முகத்துல அடிச்சு குங்குமம் கொடுத்து அனுப்புறாரு. இன்னும் சிலருக்கு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுற மாதிரி சில பூஜை பொருட்களை எழுதி இன்னொரு நாள் பொறுமையா வர சொல்லி அனுப்பிடுறாரு. அதே மாதிரி மத்தவங்களுக்கு ரெடிமேட் பிரிண்டட் ஸ்லிப்பை கொடுத்து அதையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிடுறாரு. வீட்டை விட்டு ஓடி போன பொண்ணு திரும்ப வரணும்னு வந்த பெற்றோருக்கு முட்டைய மந்திரிச்சு கொடுத்தாரு.
ஐயா இதுக்கு முத்தா கொடுங்க ஐயா. வந்துட்டா சாமிக்கு உன்னால என்ன வேணுமோ வேண்டிக்கலாம். 3 வாரமோ 3 மாசமோ 90 நாள் நீதியுள்ள கோயிலுங்க. உன் பொண்ணு வந்து சேர்ந்துட்டா உன்னால முடிஞ்ச என்ன பூஜை செய்யணும்னு வேண்டிக்கிறியோ வேண்டிக்கோ. இதை போச்சுப்பா. அப்பா இந்த வேலி வேலு சொல்றது கோழி என் கையில கொடுத்து போ.
தன்கிட்ட வர்ற தம்பதிகளுக்கு ஒரு சீட்டை மந்திரிச்சு அந்த பெண்ணோட தாலிக்கயிறுல கட்டி விடுறாரு. அடுத்ததா ஒரு கோழிய அவங்க தலைய சுத்தி வெளியே எடுத்துட்டு போய் பலி கொடுக்க சொல்றாரு. இது முடிஞ்சதும் அவங்களுக்கு சில எலுமிச்சம்பழங்களை கொடுத்து கூட்டத்துல காத்திருக்க சொல்றாரு. இப்படி ஏராளமான பெண்கள் குழந்தை வரம் வேண்டி முனியப்ப சாமி முன்னால வரிசையா தங்களோட புடவையால மடியேந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் படையல் சோறு பிரசாதத்தை வச்சுக்கிட்டு ஒரு பூசாரி ஏழுமலைக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. ஏற்கனவே இங்க வந்து வேண்டுதல் செஞ்சவங்க தங்களோட பிரார்த்தனை நிறைவேறினதும் திரும்ப வந்து ஆடு கோழி பலி கொடுத்து பொங்கல் வச்சு முனியப்ப சாமிக்கு படையல் வைக்கிறாங்க. அப்படி படைச்ச சோறு தான் இப்ப மடியேந்தி நின்னுகிட்டு இருக்கிற இவங்களுக்கு பிரசாதமா தரப்போறாங்க. இதத்தான் காவு சோறு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் எல்லாருக்கும் ஆரம்ப கட்ட பூஜைகளை முடிச்சுட்டு வந்த பூசாரி ஏழுமலை ஒரு பிரார்த்தனை பாட்டு பாடி சாமியை வணங்கிட்டு காவு சோறு விநியோகத்தை தொடங்கினாரு.
உலகம் பூரா காய்க்காத மரம் காய்க்கணும், பூக்காத மரம் பூக்கணும், தீராத வென தீரணும்.
வரிசையில நின்னுகிட்டு இருந்த பெண்களோட மடியில காவு சோறை போட்டுக்கிட்டு அதை ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காம சாப்பிடணும்னு சொல்லி விநியோகிச்சாங்க.
இந்த காவு சோறு பிரசாதத்தை அங்க இருந்த பெண்கள் பயபக்தியோடு சாப்பிட தொடங்கினாங்க. ஒரு ரஸ்தாலி வாழைப்பழத்தை ரெண்டா பிளந்து அதுல ஆலமரம் பால் விட்டு ஒரு ராத்திரி வச்சிருந்து காலையில அதை பொண்ணுங்க சாப்பிடணும்னு ஒருத்தர் வாழைப்பழத்தை கையில வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இதெல்லாம் செஞ்சும் கருத்தரிக்காதவங்க அடுத்த முறையும் கோயிலுக்கு வாங்கன்னு அடுத்தடுத்த அறிவிப்பு வந்துகிட்டே இருந்தது. அடுத்ததா முனியப்ப சாமிக்கு ஆரத்தி காட்டி பூஜையெல்லாம் செஞ்சாங்க. சாமி கிட்ட மடிச்சு வைக்கப்பட்டிருந்த மருந்து பொட்டலங்களை எல்லாம் கொண்டு வந்து அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டே விநியோகம் செஞ்சாங்க. குழந்தை இல்லாத பெண்களுக்கு மருந்து கொடுத்துட்டு அங்கிருந்த எல்லாரையும் வேப்பலையால அடிச்சு ஆசீர்வாதம் செஞ்சாரு. நிறைய பேரு தங்களோட சொந்த பந்தங்களோட குடும்பம் குடும்பமா வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. தங்களோட வேண்டுதல் நிறைவேறினதும் ஆண் குழந்தை பிறந்தா சிறுவர்களின் சிலையும் பெண் குழந்தை பிறந்தா சிறுமிகளின் சிலையும் வைக்கிறது தான் இங்க இருக்கிற நடைமுறை. அதனால தான் இந்த கோவில் வளாகம் முழுக்க சிலைகளால நிரம்பி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி வேலைக்கான வேண்டுதல் நிறைவேறினதும் போலீஸ் வேலை கேட்டு அது நிறைவேறினா போலீஸ் சிலை வைக்கிறதும் டாக்டர் சீட்டு கிடைக்கிறவங்களுக்கு டாக்டர் சிலை வைக்கிறதும் இங்க நடக்குது. இருட்டுக்கல் முனியப்பன் கோவிலை பொறுத்த வரைக்கும் எல்லா வேண்டுதலுக்குமே சிலையை வைக்கிறது இங்க ஒரு முக்கியமான சடங்கா இருக்கு. கோயில் வளாகத்துல முனியப்ப சாமிக்கு நேரா ஒரு கயித்துல கோழிகள் வரிசையா தூக்கிலிடப்பட்டிருந்தது. இதை பார்த்து எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. செய்வனை பிரச்சனைகளோட வரவங்களுக்கு கோழியை மந்திரிச்சு கொடுக்கிறாரு பூசாரி ஏழுமலை. அது அவங்களே கோயில் எதிரில் இருக்கிற அந்த கயித்துல உயிரோட துடிக்க துடிக்க தூக்குல போட்டா நமக்கு செய்வனை வச்சவங்களுக்கே அந்த பாதிப்பு திரும்பிடும்னு இங்க சொல்றாங்க. கோழிய தூக்குல போட்டா நமக்கு செய்வனையோ இல்ல ஒரு கெட்ட செயலோ செஞ்சது யாருங்கிறத காட்டிடும்னு கோயில் தரப்புல சொல்றாங்க. இதய பலவீனம் உள்ள இவரோட 10 வயசு மகளை யாரோ கொலை செய்யற நோக்கத்தோட ஒரு பள்ளத்துல தள்ளி விட்டுருக்காங்க. அதை காட்டி கொடுக்கணும்னு வேண்டி இவர் கோழிய தூக்குல தொங்க விட்டுருக்காரு.
பொண்ணு வந்து இப்போ 2-3 நாளைக்கு முன்னே ஆழ்வார் குழியில் தள்ளி விட்டாங்க.
அது யார் என்னன்னு தெரியல. நாங்களும் 5-6 நாளாக ஊருக்குள்ளே தொலைவணும், சிக்கலை யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் யார் என்னன்னு தொலைவுறத விட இங்கே கோயிலுக்கு வந்து போய் வேண்டுதல் வச்சு கோழி தூக்கி கட்டினோம்னா அவங்களுக்கு வந்து யார் என்னன்னு நம்மளுக்கு காட்டி கொடுத்துருவாரு. அதனால் இந்த திருப்திக்கோசரம் வந்து இதை கட்டியிருக்கோம்.
இப்படி கோழிய தூக்குல போடுறது மூலமா நமக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க முடியும்னு சொன்னாரு பூசாரி ஏழுமலை.
ஆடு வெட்டி நேர்த்திக்கடன் செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு அவங்களுக்கு கஷ்டம். ஆடு மாடு விளங்கணும், எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்குன்னு பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்தால் வந்து கெடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க. இந்த கோழி ஏன் மரத்தில் தூக்குறாங்கன்னா, இன்னைய காலத்தில் இல்லை, ஆரம்பத்தில் இது பதமூடி இருள் அடைஞ்ச காலத்தில் இருந்த அதை வந்து ஈடு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஈடு போடுறதுனாக்கா, ஒருத்தர் பணம் வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க, இல்லை சொத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க, கொடுக்கல பண்ணுறதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது அந்த பாதிக்கப்பட்டவங்க எங்ககிட்ட வருவாங்க. என்னப்பான்னு கேட்டோம்னா இந்த மாதிரி நாங்கள் சரி சாமி உங்களுக்கு எப்படி சம்மதம் இருக்குதோ அப்படி போய் செய்யுன்னு சொல்லுவோம்.
love பண்ணி காதலனோட ஓடி போற பொண்ணுங்களோட பெற்றோர் இங்க வந்து முட்டைய மந்திரிச்சு புதைச்சிட்டா பொண்ணு அழைச்சிட்டு போன அந்த காதலன் பாதிப்புக்கு ஆளாயிடுவான். அதனால தங்களோட பொண்ணு பழையபடி நம்ம வீட்டுக்கே வந்துடும்னு இங்க நிறைய பெற்றோர் வந்து முட்டைய மந்திரிச்சு புதைக்கிறாங்க. எதிரிகளை அழிக்க இங்க முட்டைய மந்திரிச்சு புதைச்சா அது உடனே பலன் தரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சிலர் முட்டையோட வந்து தங்களுடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லுவாங்க. உடனே அவர் முட்டையில அவங்க எதிரி பேரை எழுதி மந்திரிச்சு அந்த முட்டைய அவங்க கிட்டயே கொடுத்துருவாரு. உடனே அவங்க மந்திரிச்ச முட்டையை எடுத்துட்டு போய் வேல் முன்னால குழி தோண்டி புதைச்சிடுவாங்க.
ஆண்டவரே எட்டுகள் துறையே இருப்பத்ராஜா வனத்தோல சேர்ந்தவர் அருளாலும் சக்தியாலும் விமோசனம் பெத்த மனம் விட்டு வெள்ள மனம் கல்லு. இந்த முட்டை பதிக்கிறதுன்னு கேட்டிங்கள அல்லவா, இந்த முட்டைங்கிறது அவங்க மனசில் என்ன குறை இருக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எங்களுக்கு இப்படி கஷ்டம் இருக்குது, தொந்தரவு இருக்குது, தொல்லை இருக்குதும்பாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், கடவுளே நல்லதோ கெட்டதோ நீ பார்த்துக்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்க மனசில் என்ன பிரார்த்தனை வேண்டி மனசில் வச்சு என்ன பிரார்த்தனை வேண்டி கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான பலன். நீங்கள் நல்லபடியாக நடந்தால் நீங்கள் கிடா வெட்டுங்க, கோழி வெட்டுங்க, உங்கள் மனசுக்கு என்ன இருக்குதோ வேண்டி புதைச்சி போடுங்கன்னு சொல்லுவோம். வேண்டி புதைச்சிட்டு போயிடுவாங்க.
நிறைய பேர் தங்களோட வேண்டுதல் நிறைவேறின சந்தோஷத்தோட நேர்த்தி கடனை நிறைவேற்ற வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது.